அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. டப்பா தூக்குன்னு சொல்லுவோங்க. நம்ம டப்பாலேயே வந்து சைடில் ஹேண்டில் வச்சு தூக்க டைப்பில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். பால் கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன் தாங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன ப்ரைஸு, எவ்வளோ கெப்பாசிட்டின்னு வாங்க பார்ப்போம். எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டுங்க, வித்தவுட்டு ஜாயிண்ட்டு. ஃபஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து 7ங்க, 150 கிராமுங்க வெயிட்டு, 250 ml capacity கொண்டது. எல்லாமே காயில் சீட்டுங்க, உங்களுக்கு வந்து வெடிக்காது. ப்ரெஸ்ஸிங்கு வித்தவுட் ஜாயிண்ட்டுங்க. சைடில் வந்து காது வந்து ஸ்பாட் வச்சு நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். காம்போ ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க, சிங்கிள் பீஸ் கிடையாது. செகண்ட் வந்து 220 கிராம் 350 ml capacity கொண்டதுங்க. தேர்ட் ஒன் வந்து 250 கிராம் 500 ml capacity கொண்டதுங்க. இந்த மூணு பீஸுமே சேர்ந்து ப்ரைஸ் வந்து 449 வரைக்கும் நம்ம கொடுக்குறோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, டெக்ஸ்ட் பண்ணுங்கள்.